கி. ராஜநாராயணன், அசோகமித்ரன், சுஜாதா போன்ற எழுத்தாளுமைகள் எழுதிய 1000த்திற்கும் மேலான சிறுகதைகளை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
இன்றைக்கி வந்து ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த பாலில் என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி இந்த தகவல்கள் தான் நான் இந்த வீடியோலையும் நான் சொல்கிறேன். முதல் விஷயம் வந்து அதை கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வந்து 2500 ரூபா வரும். ஆனால் ஒரு நபர் வந்து 100 ml 200 ml அருந்துனாலே போதுமானது தான் இந்த குதிரை பாலை பொறுத்த வரைக்கும். இதோடைய பயன்பாட்டை இருந்தால் தான் இது அழியாமல் இருக்கும். குதிரைகள் பொறுத்த வரைக்கும் பயன்பாடு இருந்தால்தான் குதிரைகளை காப்பாற்ற முடியும். ஒர்க் அவுட் இருக்கும். அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பால் மட்டும் இல்லாமல் குதிரையில் தலையிலேருந்து வால் வரைக்குமே அதோடைய எல்லா பகுதியுமே வந்து ஒரு மருத்துவ குணம் உள்ள விஷயந்தான். ஒரு மாதத்துக்கு 5 குதிரையிலேருந்து 10 குதிரைங்கும் போது 50,000 ரூபா வரைக்கும் வருமானம் வந்து இதில் நமக்கு கிடைக்குது. நமக்கு இந்த மாதிரி ரைடிங் ட்ரைனிங் மூலயமா பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 25,000லேருந்து 30,000 ரூபா வந்து மாதம் வந்து நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணியன். இப்போ தற்போது வந்து மணப்பாறையில் இருக்கோம். பிறந்தது வளர்ந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா திருச்சி டவுனில் தான் படித்தது எல்லாமே. ஒரு 25 ஆண்டுகள் வந்து அங்கே இருந்தோம். நான் சிறிய வகை காலத்துலேருந்தே வந்து இந்த பெட் அனிமலில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தேன். குறிப்பாக இந்த லவ் பேர்ட்ஸு, மீன் இது மாதிரி எல்லாமே வளர்த்தாச்சு. ஸோ நம்ம இருந்த காலத்தில் என் கண்ணு முன்னாடி வந்து திருச்சி பகுதியில் வந்து நிறைய குதிரைகள் வந்து வண்டி போட்டு ஓடிட்டு இருந்துச்சு. எனக்கு 35 வயசு ஆகும்போது பார்த்திங்கன்னா இந்த குதிரைகளுடைய வண்டி வந்து டவுன்களில் வந்து இல்லை. ஸோ அதை வந்து நம்மளால் உணர முடிஞ்சிச்சு. இப்போ குதிரைகள் வந்து நம்ம வங்கியில் மேலாளராக ஒர்க் பண்ணியிருக்கும் போதே நம்ம வாங்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வங்கியில் மேனேஜராக இருந்தோம். தேனூருங்கிற பகுதியில் வந்து மேனேஜராக இருந்தோம். அதுக்கு முன்னாடி புதுக்கோட்டையிலையும் பார்த்தோம். அதுக்கு தஞ்சாவூர், அது மாதிரி பல வங்கிகளில் ஒரு 15 ஆண்டுகள் வந்து வங்கி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. ஸோ இதன் காலகட்டத்தில் நடுவில் வந்து நம்ம விவசாயம், இயற்கை விவசாயம் ஆரம்பிக்கும் போது தான் இந்த குதிரைகள் வந்து பயன்பாட்டுக்காக நம்ம எடுக்க ஆரம்பித்தோம். நம்ம Pasumai Vikatan உடைய புக்கெல்லாம் நிறைய இப்போ பார்த்துட்டு இருந்திருக்கேன். ஸோ அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணோன்னா இயற்கை விவசாயம் வந்து பண்ண ஆரம்பித்தோம். இந்த Pasumai Vikatan பார்த்துட்டு நம்ம அது இல்லாமல் வானகத்தில் போய் ஐயா Nammalvar இல் வந்து ஒரு 3 நாள் பயிற்சி எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அதில் 3வது நாள் பயிற்சியில் வந்து கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த 3வது நாள் பயிற்சியில் தான் நாகைப்பட்டினத்தில் சேர்ந்த திரு ராஜேந்திரன் ராஜசேகரன் அப்படிங்கிறவர் வந்து பயிற்சி எடுத்தார். அவர் தான் குதிரையை பற்றி திரும்ப எனக்கு வந்து ஓப்பன் பண்ணி விட்டார். என்கிட்ட ஒரு குதிரை இருந்துச்சு, நான் எப்படி ஓட்டினா எனக்கு தகுந்தாப்புல ஓடும், என் குழந்தைங்களை ஏற்றிட்டு போனால் பொறுமையாக போகும் அப்படிங்கிறது வந்து ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம வானகத்தில் நம்ம பயிற்சியில் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான்.
ஸோ இப்போ நம்ம இயற்கை விவசாயம் ஆரம்பிக்கும் போது தற்சார்பு வாழ்வியலில் ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி நம்ம வச்சுருந்தோம். குறிப்பாக வந்து மாடு, ஆடு, கோழி, அதில் வந்து குதிரையும் நம்ம வந்து வச்சுருந்தோம். ஒரு குதிரை இருக்கணும், நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை நம்ம சந்தைக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு வாகனமாக வந்து ஆரம்ப கட்ட காலத்தில் நம்ம குதிரையை வாங்கி பயன்படுத்த ஆரம்பித்தோம். ஸோ அதுதான் நாட்டு குதிரைகள் வந்து எல்லா விவசாயிகளுமே வாங்கி வச்சுக்கலாம், ஒரு இடத்துல வண்டி போட்டு நம்ம போகலாம் அப்படிங்கிறது. ஸோ இதில் என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து வருமானம், இப்போ வங்கி பணியில் நமக்கு மாதம் 50,000 ரூபா வருது. இப்போ அந்த 50,000 ரூபா இதில் வருமா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் முடியுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு நம்மளால் 1,00,000 ரூபா வந்து வருமானம் வந்து குதிரைகள் மூலயமா உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த குதிரை பேபிங்கிறது இப்போ வந்துச்சு. எனக்கு வந்து அக்டோபர் மாதம் வந்து வெட்டினரி டாக்டர் ஒருத்தர் வந்து இது மாதிரி வெளி ரஷ்யா போன்ற மாநிலங்கள்லாம் வந்து குதிரை பால் கறந்து வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ லிங்க் வந்து எனக்கு அனுப்பிச்சார். ஸோ நம்மளும் வந்து எடுப்போம், நாங்களே யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். எங்கள் வீட்டுக்கு வந்து நாங்கள் முன்னாடி குதிரை வளர்க்கும் போது குட்டிங்க போடுவோம், அதில் வந்து கலந்து நாங்களும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். ஸோ இதை ஏன் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடாது? இன்றைக்கி வந்து ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த பாலில் என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே கூகுளில் போய் அடித்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் ஆஃப் ஹார்ஸ் மில்க்குன்னு அடிச்சிங்கனாலே அதில் வரும். அந்த தகவல்கள் தான் நான் இந்த வீடியோலையும் நான் சொல்கிறேன். முதல் விஷயம் வந்து எளிமையாக ஜீரணமாகக்கூடிய பால், பாட்டுப்பாலோட இது வந்து எளிமையாக ஜீரணம் ஆகக்கூடிய பால். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுது, இம்யூனிட்டி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது அப்படிங்கிறதுக்கு சான்றிதழ் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி தான் முக்கியம். அதனால குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் இதை வந்து தாராளமாக கொடுக்கலாம். கொஞ்சமாக அளவில் வந்து கம்மியான அளவில் வந்து கொடுக்கலாம். கொடுக்கும் பட்சத்தில் இந்த செரிமான கோளாறு, இந்த மலச்சிக்கல், குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ கழுதை பால்லாம் ஒரு சங்கு வாங்கி ஊற்றுறாங்க, அந்த காலத்துலேருந்து அது பயன்பாடு இருக்குது. ஸோ அதே மருத்துவ குணம் தான், அதோடய வந்து கொஞ்சம் அதிக மருத்துவ குணம் தான் இது இருக்குது. நீங்கள் மலச்சிக்கல் வந்து இருக்காது. வயிற்றுல இன்டெஸ்டைன் அப்படின்னு சொல்கிறாங்க, அது வந்து சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இந்த குதிரைப்பால் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இன்னும் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது. இது மாதிரி பல வகையான நன்மைகள் இருக்குது. ஸோ இதை ஏன் கொடுக்கக்கூடாது, மக்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாது? ஏன்னா இது கிடைச்சாதானே மக்கள் வாங்கி குடிப்பாங்க அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த டிசம்பர் 7 நாளாக டிசம்பர் 13ஆம் தேதியிலேருந்து கொடுக்குறோம். நம்ம நிர்ணயிச்சிருக்க விலை வந்து ரொம்ப கம்மியான விலை தான். நாங்கள் வந்து ஒரு 100 ml பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதை கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வந்து 2500 ரூபா வரும். ஆனால் ஒரு நபர் வந்து 100 mlலேருந்து 200 ml அருந்துனாலே போதுமானது தான். இந்த குதிரை பாலை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வாங்கி மாட்டுப்பால் மாதிரி அருந்தணுங்கிற தேவையில்லை. இது வந்து ஒரு மருத்துவ குணம் இருக்கிறனால நம்ம சொல்லியிருக்க தொகை வந்து மிக மிக குறைவான தொகை தான். அந்த 2500ங்கிறது மிக குறைவான தொகை தான். இதுவுமே வந்து எங்கே இதை பயன்படுத்துகிறாங்களோ அங்கே எவ்வளோ ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு 2650 ரூபாய்க்கு வந்து விற்றுட்டு இருக்காங்க நார்த்தில். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம ஒரு 150 ரூபா கம்மியாக தான் இங்கே பண்ணுறோம். இது வருஷம் ஃபுல்லாக இந்த குதிரை பால் கொடுக்குமானா கொடுக்காது, 6 மாதங்கள் தான் கொடுக்கும். டெய்லியுமே பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தான், 1 லிட்டரும் கிடைக்கும், சில நாள் 3/4 லிட்டர் தான் கிடைக்கும். ஒரு மாதத்துக்கே ஆவரேஜாக நம்ம வந்து ஒரு 20 லிட்டர் பால் வந்து கறக்கலாம்.
20 லிட்டரு பாலும் வந்து நம்ம இது மாதிரி தேவைப்படுறவங்களுக்கு தான் நம்ம கொடுக்க முடியும். யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து நம்ம எப்பொழுதுமே வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரியான வலைத்தளங்களில் தான் நம்மளுடைய வியாபாரம் எல்லாமே இருக்குது. ஆன்லைன் மூலயமா தான் நம்ம எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து லோக்கலில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஃப்யூச்சரில் இது வந்து யாருக்கு வேணுமோ நம்ம பஸ் மூலயமா, டிரான்ஸ்போர்ட் மூலயமா சில் பண்ணி சில்லிங் பேக் பண்ணி கொடுக்கலாங்கிற கான்செப்ட்லேயும் இருக்கும். இது நல்ல வரவேற்பு இருந்துச்சுன்னா இன்னும் 2-3 குதிரைகளை கொடுத்து தேவைக்கு தகுந்தாப்புல இதை இன்க்ரீஸ் பண்ணலான்னு இருக்கும். எங்களோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு பால் 20 லிட்டருங்கும் போது உங்களுக்கு 2500 ரூபான்னு வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 50,000 ரூபா வந்து இதில் வருமானம் வருது. 50,000 ரூபா வந்தாலும் கூட 6 மாதத்துக்கு தான் வரும் இந்த இது. மீதி 6 மாதத்துக்கு நம்ம தான் தீனி போட்டாகணும். ஸோ அதெல்லாம் கணக்கு பண்ணி போகும்போது ஆவரேஜாக ஒரு 20,000 ரூபா மினிமம் வந்து நமக்கு நிற்கும். நம்ம ஒரு வருடத்துக்குன்னு கணக்கு பண்ணும்போது ஒரு மாதத்துக்கு 20,000 ரூபா நிற்கும். ஒரு வருஷத்துக்குன்னு பார்க்கும்போது 6 மாதம் அவங்க இது பண்ணும்போது லாபகரமான குதிரை வளர்ப்பு. நம்மளோட நோக்கம் என்னென்னா குதிரை இனம் வந்து அழிஞ்சிடக்கூடாது. குதிரை வாங்கி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ குதிரையினால் இந்த மாதிரி ஒரு பயணம் இருக்குங்கிறத நம்ம மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்தில் தான் இப்போ பால் வந்து நம்ம விற்பனை துவங்கி இருக்கோம். இதை எல்லா பகுதியிலையும் எப்படி குதிரை இது மாதிரியான குதிரைகளை வாங்கி கொடுத்து எல்லா பகுதியிலையும் நம்ம கொண்டு போகலாங்கிற நோக்கத்துலேயும் இருக்கோம். யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்க இங்கே வந்து பயிற்சி எடுத்துகிட்டு போய் அவங்க பகுதியிலையும் செஞ்சு நம்ம வந்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இருக்கும். ஒரு பக்கம் வந்து அதுவும் வந்து நம்மளுடைய முக்கியமான இதாக இருக்குது. ரெண்டாவது பக்கம் இதோடைய பயன்பாட்டை இருந்தால் தான் இது அழியாமல் இருக்கும். குதிரைகள் பொறுத்த வரைக்கும் பயன்பாடு இருந்தால்தான் குதிரைகளை காப்பாற்ற முடியும். நம்ம பயன்பாடே இல்லாமல் ரோட்டில் நாய்ங்க மாதிரி விட்டுட்டோன்னா குதிரைகள் வந்து ஒரு காலகட்டத்தில் அதுக்கு அதோடைய படைக்கப்பட்டதோட நோக்கமே தெரியாமல் போயிடும். குதிரைகள் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பயன்படுத்தும் போது தான், பழக்க வழக்கத்தில் இருக்கும் போது தான் முறையாக பராமரிக்கவும் முடியும். அதுலேருந்து ஒரு இன்கம் வந்தால் தான் அதையும் பராமரிக்க முடியும். ஸோ அதன் நோக்கத்தில் தான் நம்ம வந்து இதை ஒரு வியாபாரமாகவும் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க குதிரை பேர் வந்து பேபி. இந்த குதிரை இது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் நம்ம எடுத்தது. ராஜஸ்தானில் ஒரு இராணுவ வீரர்கிட்ட இந்த குதிரையை நேரடியாக வாங்கினது. வியாபாரிகிட்ட வாங்கியிருந்தா இந்த குதிரை வந்து 5 லட்ச ரூபாய்க்கு கீழே கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து 2,75,000 ரூபா கொண்டு வந்து சேர்த்துறோம். 2.5 லட்ச ரூபாய்க்கு அங்கே வாங்கினோம். டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்து 2.75 வந்துச்சு. அவர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ட்ரைனிங் தான் யூஸ் பண்ணுறார். அவரோட ஃபிட்னஸ்க்காக தான் யூஸ் பண்ணாப்புல, ரைடிங்காக பயன்படுத்தினார். அது இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு குட்டி. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம மிஸ் பண்ணுறது என்னென்னா அதை வந்து இனப்பெருக்கத்தை வந்து அவாய்ட் பண்ணிடுறோம். ஒவ்வொரு ட்ரிப்பும் நம்ம போய் வெளியிலேருந்து வாங்கிட்டு வர சூழ்நிலையில் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா இதை வந்து முழுக்க முழுக்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதுலேருந்து குட்டி இறக்கி குட்டியை விற்றுருவாங்க. வருஷம் ஒரு குட்டியை விற்றுருவாங்க. குட்டியை விற்றுட்டு அவங்களுக்கான பால் தேவைக்கு இந்த குதிரையை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் பால் வந்து அவங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த பழக்கம் இருந்தனால தான் நம்ம வாங்கும் போதே இதை பார்த்து தான் வாங்கிட்டு வந்தோம். பால் கறந்து பார்த்து கரெக்டாக நிற்கக்கூடிய குதிரையாக பார்த்து தான் வாங்கிட்டு வந்தோம். அதனால தான் நம்மளால் இதுலேருந்து பால் கறந்து கொடுக்க முடியுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பால் மட்டும் இல்லாமல் குதிரையில் தலையிலேருந்து வால் வரைக்குமே அதோடைய எல்லா பகுதியுமே வந்து ஒரு மருத்துவ குணம் உள்ள விஷயந்தான். குறிப்பாக இந்த நகம், குதிரையோடைய இந்த நகம் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு சாம்பிராணி போடுறாங்க. குளிப்பாட்டிட்டு சாம்பிராணி போடும்போது இந்த நகத்தில் சும்மா கொஞ்சோண்டு பீஸ் தான், கொஞ்சோண்டு பீஸை நல்லா நுணுக்கி இந்த சாம்பிராணி புகையில கலந்து போட்டுட்டு வர்றது பாரம்பரியமாகவே பண்ணிகிட்டு இருக்காங்க. பழைய காலத்து பாட்டிங்கள்ட்ட சொன்னால் சொல்லுவாங்க, இது மாதிரி குதிரையோடைய நகத்தை கட் பண்ணி போடுறாங்க. ஸோ இது என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இந்த சுவாச பிரச்சனைகள் இருக்காது, மூச்சு திணறல், இந்த ஃபிட்ஸ் வருதுன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து வாய்ப்புகள் வந்து குறைவு. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவுமே வந்து குழந்தைங்களுக்காக வந்து கேட்டாங்கன்னா சில பேர் இலவசமாகவும் கொடுக்குறோம், சில பேர் வந்து 100 ரூபா காசு கொடுத்தும் வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா வந்து பொருளை வந்து அவங்களுக்கு மதிப்பு தெரியுது, அதனால சரி இதுக்கு ஒரு விலை போட்டு கொடுத்துட்டும் கூட வாங்கிட்டு போகிறவங்க இருக்காங்க. சும்மாவும் ஏழைப்பட்டவங்க வந்தாங்கன்னா ஃப்ரீயாகவும் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த நகம், இது வந்து முடி, இது பார்த்தீங்கன்னா வெள்ளை முடி, வெள்ளை குதிரையோட ஐயால் முடி அப்படின்னு சொல்கிறாங்க. குதிரையோடைய ஐயால் முடி. இதை இப்படியே நம்ம கேஜி ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 650 ரூபா ஒரு கிலோ கொடுத்துட்ருக்கோம். 750 ரூபா கூட நம்ம வாங்கிட்டு போகிறாங்க. இது எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கும்பகோணம் பகுதியில் அந்த பெருமாள் கோயில்களில் வந்து அது ரெண்டு சைடும் வந்து விசிறுறதுக்கு விசிறிக்கு வந்து இந்த முடியை வந்து பாடப்படுத்தி சரி பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ இது மாதிரி எல்லா உறுப்புகளுமே குதிரையோடைய அனைத்து உறுப்புகளுமே பயனுள்ளதாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குதிரையோடைய வால் முடி, இன்றைக்கும் நீங்கள் பெரியவங்கள்ட்ட கேட்டால் தெரியும், அந்த வால் முடி ஒரு முடியை எடுத்து உங்களுக்கு பால் பருன்னு சொல்கிறாங்க. இந்த பால் பருவை வந்து இந்த வால் முடியில் ஒரு முடிச்சு போட்டுடுறாங்க. முடிச்சு போட்டாங்கன்னா அந்த பால் பரு வந்து அப்படியே காஞ்சி கீழே விழுந்துடும். ஸோ இதுக்கு வந்து வால் முடியை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அனைத்துமே வந்து குதிரையை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள மருத்துவ குணங்களாக தான் இருக்குது. குதிரைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம பயன்படுத்துகிறத பொறுத்து தான் இருக்குது. குதிரையோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கிறது வந்து நார்த் இந்தியா தான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. அதில் வந்து குஜராத் அப்படிங்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டியவாடி நேட்டிவாக இருக்குது. ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்வாரி வந்து நேட்டிவாக இருக்குது. இது இல்லாமல் பஞ்சாபில் வந்து பஞ்சாபின்னு ஒரு லைனேஜ் இருக்குது. யூபியில் இந்த எல்லா ரகமுமே கிடைக்கும். குறிப்பாக யூபியில் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு குதிரையில் வேகமாக ஓடக்கூடிய குதிரைகள் கிடைக்கிது. குஜராத் பார்டரில், பாகிஸ்தான் குஜராத் பார்டரில் கட்ச் புச் அந்த பகுதியில் சிந்தின்னு ஒரு ரகம் கிடைக்குது. இதெல்லாமே அந்தந்த பகுதிக்கே மாதம் ஒரு முறை வந்து நம்ம வட மாநிலங்களுக்கு போய் நமக்கு வந்து என்கொயரிஸ் இருக்குது, இந்த மாதிரி குதிரைகள் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம அங்கேருந்து ஒவ்வொரு முறையும் பார்த்திங்கன்னா குறைந்தது 5 குதிரைகள்லேருந்து 10 குதிரைகள் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அது மூலயமாவும் நமக்கு வந்து ஒரு இன்கம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால லாபகரமான குதிரை வளர்ப்பாக வந்து நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம்.
இந்த மாதிரி இதில் எவ்வளவு வருது?
எப்படிங்க
இந்த மாதிரி இதில் உங்களுக்கு எவ்வளவு வருது?
அது குறைஞ்சது பார்த்தீங்கன்னா குதிரைக்கு 5000 ரூபாலேருந்து 10,000 ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஒரு மாதத்துக்கு 5 குதிரையிலேருந்து 10 குதிரைங்கும் போது 50,000 ரூபா வரைக்கும் வருமானம் வந்து இதில் நமக்கு கிடைக்குது. குறைஞ்சது 25,000 ரூபாலேருந்து 50,000 ரூபா வரைக்கும் குதிரையை வாங்கி கொடுக்குறதுல நமக்கு கிடைக்குது. தொடர்ந்து குதிரை வாங்கி கொடுத்துட்டு இருக்கும்போது குதிரைகளுக்கான உபகரணங்களும் தேவை இருந்துச்சு. அதையும் வந்து நம்மளால் உணர முடிஞ்சிச்சு. சரி ஏன் இதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்கும் மட்டும் இல்லாமல் பெங்களூரு, கர்நாடகா, இது மாதிரி ஆந்திரா எல்லா பகுதியிலேருந்தும் நமக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து இருக்குது. ரெகுலராக வந்து அதுக்கு குதிரைக்கு போடக்கூடிய ஹால்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் வந்து ஹால்டர்னு சொல்கிறாங்க. இது வந்து எல்லா குதிரைக்குமே போடக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து நம்ம சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தயாரிப்பு பார்த்தீங்கன்னா கான்பூர் அப்படிங்கிற பகுதி, யூபியில் கான்பூரில் வந்து இதை லாட்டை வந்து தயார் பண்ணுறாங்க. நமக்கு லாட்டாகவே கொடுத்துருவாங்க. நம்ம ஹோல்சேலில் எடுத்து வச்சுட்டு இங்கே ரீட்டெயிலாக ஒரு ஹால்டர் கேட்டாங்கன்னா கூட அவங்களுக்கு ஒரே நாளில் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். முன்னாடியே ஒரு நாள் முன்னாடி பணம் கட்டினாங்கன்னா அடுத்த நாள் அவங்களுக்கு கிடச்சிருது. அதே மாதிரி இது வந்து பிரைடல்னு சொல்கிறாங்க. குதிரை போட்டு ஓட்டுறதுக்கான நெய்லான் பிரைடல். இதிலே நம்மள்ட்ட வந்து லெதர் இருக்குது, எல்லா ஐட்டமுமே இருக்குது. ஸோ இது எல்லா ஒவ்வொரு பொருளையுமே நமக்கு ஒரு மார்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு 30% மார்ஜின் நிற்கிது. பொருள் வாங்கி கொடுக்கும் பட்சத்தில் நமக்கு மார்ஜின் நிற்கிது. இது வந்து அலங்கார பொருட்கள், குதிரைக்கு கழுத்தில் போடக்கூடிய அலங்கார பொருட்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடிவாளம். இந்த கடிவாளம் வந்து குதிரைக்கு வந்து அன்றாடம் வாங்கிட்டே இருக்காங்க. பெரிய பெரிய கடிவாளம் வாங்கிட்டு இருக்காங்க. இதுவும் நம்ம வந்து ஹோல்சேலாக எடுத்துகிட்டு வந்து இங்கே ரீட்டைலில் கொடுத்துட்ருக்கோம். நகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து நல்லா வளர்ந்துடும் குதிரைக்கு. இந்த நகை வந்து 1 இன்ச் வரைக்கும் வளர்ந்துடும். அது இந்த லாடம் கட்ட வரும்போது அழகாக ஷேப் பண்ணி எடுத்து கொடுத்துருவாங்க. இதை இது மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். முடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு வந்து குதிரையோடைய பராமரிப்பை பொறுத்து வரும். குதிரையை பொறுத்த வரைக்கும் முடி பொறுத்த வரைக்கும் நல்லா தீவனம் கொடுத்து நல்லா பராமரிச்சுட்டு இருக்காங்கன்னா முடி அடர்த்தியாக வளரக்கூடியது. குறிப்பாக வந்து மழை காலங்களில் அதிகமாகவும் வெயில் காலத்தில் கம்மியாக தான் கிடைக்கும். மழை காலத்தில் இயற்கையாகவே அது வந்து நிறைய மண்டிரும். இன்னும் பார்த்தீங்கன்னா சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல ஊட்டி கொடைக்கானல்லாம் அது அங்கே வளரக்கூடிய குதிரைங்களுக்கெல்லாம் அதிக முடி இருக்கும். நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய குதிரைங்களுக்கு முடி ஆட்டோமேட்டிக்காக அதிகமாக வளராது. இது இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தாவரம் இது. இது மட்டும் இல்லாமல் கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்திங்கன்னா காற்று கருப்பு இதுக்கெல்லாம் பயப்படுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஐயால் முடியை வந்து வாங்கிட்டு போயிட்டு அவங்க கையில் காப்பு மாதிரி போட்டுக்கிறாங்க. காப்பு மாதிரி செஞ்சு எப்படி ஆணை முடியில் வந்து பிரேஸ்லெட் போடுறாங்களோ அதே மாதிரி குதிரை முடியிலையும் தெரிஞ்சவங்க வந்து வாங்கிட்டு போய் போட்டுட்ருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு குதிரையோட முடி தான் வாங்கிட்டு போகிறாங்க. அது வந்து வெள்ளை குதிரையோட முடி. இது எல்லாமே குதிரைக்கு மேலே இருக்க தலைக்கு மேலே வரக்கூடிய முடியை வந்து பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் குதிரையோடைய லாடம். இன்றைக்கி வியாபார ஸ்தலங்கள் பார்த்திங்கன்னா குதிரையோடைய படங்கள் வச்சுருப்பாங்க. 7 குதிரையோட படம் வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லாடங்களை வந்து கண் பார்வையில் வச்சுருப்பாங்க. வியாபார ஸ்தலங்களாக இருக்கட்டும், வீடுங்களாக இருக்கட்டும், நல்ல ஓட்டம் இருக்கணும். குதிரை லாடம் இருந்துச்சுன்னா அந்த வியாபாரம் வந்து நல்லா ஓடுங்கிற நம்பிக்கையில் வந்து பண்ணுறாங்க. அது மாதிரி நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க, பயனுள்ளதாகவும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா சில பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி துக்க செய்தி அது மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அது மாதிரி ஏதோ செய்வினை இது மாதிரி விஷயங்கள்லாம் அதுக்கு எதிர்ப்பாகவும் வீட்டில் இருந்துச்சுன்னா நல்லது அப்படிங்கிற நோக்கத்துலேயும் வந்து லாடத்தை வந்து நிலப்படியில் யூ ஷேப்பில், அதாவது குதிரையுடைய லாடத்தை வந்து இந்த மாதிரி ஷேப்பில் வந்து நம்ம நிலப்படியில் நடுவில் அடிச்சிடுறாங்க. ஒரு வீட்டுக்கு முன் வாசலும் இருக்குது, பின் வாசலும் இருக்குன்னா 2 சைடு வாங்கி அடிச்சிடுறாங்க. சில வீடுகளில் 4 புறமும் இருந்துச்சுனாலும் 4 பக்கமும் வாங்கி அடிச்சிடுறாங்க. இது வந்து சிறிய குதிரையோடைய லாடம், சின்ன நாட்டு குதிரைகளோட லாடம். இது வந்து பெரிய குதிரையோட லாடம். இது பார்த்திங்கன்னா ஒரு லாடம் ஒன்று 500 ரூபாலேருந்து கருப்பு குதிரை லாடம்னா 1000 ரூபா வரைக்கும் கொடுக்குறோம். அது வந்து மற்ற நிறம் உள்ள குதிரைகளுடைய லாடம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு தரோம். இதுலேயும் சில பேர் வந்து வலது கால் லாடமே வேணும்பாங்க. நம்மளால் அது மாதிரி எடுத்து கொடுக்க முடியாது. நம்ம லாடம் இருந்தாலே போதும்னு சொல்லி அவங்கள்ட்ட கன்வின்ஸ் பண்ணி இதை கொடுக்குறோம். இதெல்லாம் குதிரையோடைய சாணத்தை வந்து லத்தி அப்படின்னு அழைக்கிறாங்க. அந்த லத்தி பார்த்தீங்கன்னா தனித்தனியாக உருளையாக வரணும் அந்த இது. இப்போ மாட்டுடைய சாணம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் மக்கி போய் தான் நம்ம இது பண்ணோம். இது ஆட்டு சாணம் அந்த வருஷங்கிற மாதிரி குதிரை சாணமும் வந்து உடனே நம்ம பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. எளிமையாக வந்து மக்கிரும், ஸ்மெல்லே வராது. குதிரையோட சாணம் வந்து மணக்கும், அது மாதிரி ஒரு இது இருக்குது. அதே மாதிரி ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை அளவுக்கு வந்து நமக்கு வந்து சாணம் கிடைக்கும். இதை வந்து வெளிப்பகுதிகளில் வந்து இப்போ திருப்பூர் கொங்கு மண்டலங்களில் வந்து அந்த செப்டிக் டேங்குக்கு வந்து மூட்டை கணக்கில் வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம பகுதி மணப்பாறையில் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு வந்து மக்களுக்கு வந்து இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க வந்து எடுத்துகிட்டு போகலாம், நம்ம இடத்துல வந்து எடுத்துகிட்டு போகலாம். நீட்டாக பயன்பாடு. இதில் வந்து நைட்ரஜன் கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகம். இந்த நைட்ரஜன் கண்டென்ட் வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலை விவசாயத்துக்கு வந்து நைட்ரஜன் கண்டென்ட் யூஸ் ஆகும். அதனால அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
கி. ராஜநாராயணன், அசோகமித்ரன், சுஜாதா போன்ற எழுத்தாளுமைகள் எழுதிய 1000த்திற்கும் மேலான சிறுகதைகளை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.